إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடிப்பெறலாது அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிலே கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் குறையாது நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகம் உங்களுக்கு நிரந்தரமானது இல்லை. மறுமைதான் உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும். மறுமைதான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். மறுமைதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே திரும்ப திரும்ப நமக்கு பாடம் புகட்டி கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் முஃமின்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அன்பளிப்பான இந்த ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் அவன் நம் மீது விதியாக்கிய 2 ரகாத்துகளை தொழுதுவிட்டு அடுத்த கட்டமான ஹுத்பாவை முன்னோக்கியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இதனால் வரையில் நாம் என்னென்ன அமல்களை செய்தோமோ, இனி இந்த நாளில் என்ன அமல்களை செய்ய இருக்கின்றோமோ, அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த அமல்களையும் பூர்ணமாக அங்கீகரிப்பானாக. யாரெல்லாம் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜம் மப்ரூராவாக அல்லாஹ்விடத்திலே பூர்ணமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா அவர்களுடைய ஹஜ்ஜை அங்கீகரிப்பானாக. யாரெல்லாம் குர்பானி கொடுக்க இருக்கிறீர்களோ அவர்களுடைய குர்பானியை அல்லாஹு தாலா பூர்ணமான குர்பானியாக, அல்லாஹ்விடத்திலே சென்றடைந்த குர்பானியாக, அதனுடைய நன்மையை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானியாக அல்லாஹு தாலா அவர்களுடைய குர்பானியை அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஈதுல் அல்ஹாவினுடைய இந்த நல்லாளிலே நான்கு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதில் முதல் விஷயம், இஸ்லாம் நமக்கு வருடத்தில் 2 பெருநாட்களை கொடுத்திருக்கின்றது. ஏனைய மதுஹபுகளில் நீங்கள் பார்க்கலாம், பலதரப்பட்ட பெருநாட்களும் விழாக்களும் அவர்களுக்கு இருக்கும். அந்த விழாக்களையும் அந்த பெருநாட்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால், ஒன்று ஒருவருடைய பிறந்த நாளாக இருக்கலாம், அல்லது அவருடைய இறந்த நாளாக இருக்கலாம், நினைவு நாளாக இருக்கலாம், அல்லது வேற ஏதேனும் ஒரு தினமாக இருக்கலாம். ஆனால் ஈதுல் ஃபித்ராக இருக்கட்டும், ஈதுல் அல்ஹாவாக இருக்கட்டும், அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பெருநாட்களுடைய தத்துவம் எதில் பொதிந்திருக்கிறது? எதற்காக இந்த இரண்டு பெருநாட்களை அல்லாஹு தாலா முஃமின்களின் மீது இதை நீங்கள் பெருநாளாக எடுத்துக்கொள்ள வேண்டும், இன்றைய தினத்தில் நீங்கள் நோன்பு நோற்க கூடாது, அன்றைய தினத்தில் நீங்கள் இறைச்சி புசிக்க வேண்டும், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும், வருடம் முழுதும் தொழாத 2 ரகாத்துகளை 12 அதிகப்படியான தக்பீர்களோடு இன்றைய தினத்தில் நீங்கள் தொழுது நாள் முழுக்க தக்பீர் கூறி என்னை பெருமைப்படுத்த வேண்டும், என்னிடத்திலே திக்ரிலும் துஆவிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும், என்னிடத்திலே தௌபாவிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று இந்த இரண்டு நாட்களை முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த அன்பளிப்பு எதற்கு பின்னால் இருக்கிறது, எதை மையப்படுத்தி அல்லாஹு தாலா இதை தந்திருக்கிறான் என்பதை ஆழமாக நீங்கள் யோசித்து பார்த்தால் அல்லாஹு ஆலம், அல்லாஹு தாலா இதனுடைய மதிநுட்பத்தை மிக நன்கறிந்தவனாக இருக்கின்றான். என்றாலும் ஆழமாக நீங்கள் யோசித்தால் ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வரும். ஈதுல் ஃபித்ர் ரமலானை அடுத்ததாக நீங்கள் அதை கணக்கிடலாம். ரமலானை முடிந்ததும் அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு நாளை ஈதுல் ஃபித்ராக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்ற ஹஜ்ஜுடைய மாதத்தில் 9 நாட்கள் நீங்கள் இருந்து 10வது நாளை ஈதுல் அல்ஹாவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கக்கூடிய இந்த தத்துவம் மிக நிதானமாக யோசித்தால் ஈதுல் ஃபித்ர் குர்ஆன் இறங்கிய மாதம், குர்ஆன் இறங்கிய அந்த மாதத்தை அதை தொடர்ந்து ஈதுல் ஃபித்ராக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று ஈதுல் அல்ஹாவை நீங்கள் பார்த்தால் குர்ஆன் முடிவுற்ற மாதம்.
அங்கு ரமலான் குர்ஆன் துவங்கிய மாதம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த மாதத்தில் குர்ஆன் இறக்கப்பட்டதோ, இதுநாள் வரையில் நீங்கள் வழிகேட்டில் இருந்தீர்கள், இதுநாள் வரையில் நீங்கள் இருளில் இருந்தீர்கள். இப்போது உங்களை அல்லாஹு தாலா எந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இறக்கி இருக்கின்றானோ இந்த குர்ஆனை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேர்வழி பெற இருக்கிறீர்கள், நீங்கள் ஹிதாயத்தை அடைய இருக்கிறீர்கள். உங்களுக்கு தெளிவான நூறானியத்தோடு ஒரு வழி பிறக்கப் போகின்றது, உங்களுக்கு ரூஹானியத் பிறக்கப் போகின்றது என்று அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கிய மாதத்தில் ஒரு நாளை நீங்கள் பெருநாளாக கொண்டாடுங்கள். ஹிதாயத்தை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தானே, நேர்வழியை உங்களுக்கு அல்லாஹு தாலா காட்டினானே இந்த குர்ஆனின் மூலம், இதற்காக அல்லாஹ்வை ஒரு நாள் நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். பின்பு 23 ஆண்டுகள் கழித்து அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை முடிப்பதற்கு தேர்ந்தெடுத்த மாதம் இந்த மாதம் தான், துல்ஹஜ்ஜுடைய மாதம். அதிலும் பிறை 9ஆம் நாள் இன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டேன் என்று அறிவித்து விட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை உங்கள் மீது நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், முடிஞ்சிச்சு. எதுவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேனோ, எந்த சட்டத்தை எல்லாம் உங்கள் மீது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அந்த சட்டங்களை எல்லாம் உங்கள் மீது நான் விதியாக்கி விட்டேன். 23 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக குர்ஆனை இறக்கி முடிப்பதற்காக நான் தேர்வு செய்த நாள் இந்த அரஃபாவுடைய தினம். துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள் குர்ஆனை முடித்து விட்டேன். இதற்கு அடுத்த நாளை நீங்கள் பெருநாளாக எடுத்துக் கொள்ளுங்கள். அது பெருநாள் அரஃபாவுடைய தினமும், அதை தொடர்ந்து வரக்கூடிய யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய ஈதுல் அல்ஹாவுடைய தினமும் இதற்காகத்தான் நமக்கு பெருநாளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஹிதாயத் பெறுவதற்காக துவங்கிய மாதம், மற்றொன்று எதிலே உங்களுக்கு ஹிதாயத் இருக்கிறதோ அந்த வேதத்தை முடித்த மாதம். இது ஒன்றாவது விஷயம். இரண்டாவது விஷயம், குர்ஆனிலே நீங்கள் புரட்டினால் நீங்கள் பார்க்கலாம், சூரியனும் உங்களை போன்று சுஜூத் செய்கின்றது, சந்திரனும் கோள்களும் மரங்களும் உங்களை போன்று சுஜூது செய்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். பறவைகள் மலைகள் தஸ்பீஹ் செய்கின்றது, இடி மின்னல் தஸ்பீஹ் செய்கின்றது. ஆக மொத்தம் மனிதர்களாகிய நீங்களும் ஜின்களாகிய நீங்களும் மட்டும்தான் என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் காணக்கூடிய ஒவ்வொரு படைப்பும் மனமுவந்து என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறது, என்னை இபாதத் செய்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு நாள் கூட ஒரு முஸ்லிம் நினைத்து பார்த்ததில்லை, சூரியன் எப்படி இபாதத் செய்கிறது, சந்திரன் எப்படி இபாதத் செய்கிறது, ஏனைய கோள்கள் எப்படி இபாதத் செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அதனால் தான் அதை சொல்றான். சிந்தித்து பாருங்கள், அதை யோசித்து பாருங்கள். அதை நீங்கள் மட்டும் இபாதத் செய்திருக்கிறீர்கள், அதிலும் குறை குறை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் படைக்கப்பட்ட நாள் முதல் தன்னுடைய இபாதத்திலே எந்த குறையும் இல்லாமல் மனிதர்களையும் ஜின்களையும் தவிர ஏனைய அத்தனை படைப்புகளும் இபாதத்திலே மூழ்கி இருக்கிறது. எப்படி இபாதத் செய்கிறது என்பதை யோசிக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹஜ்ஜுடைய மாதம் தான் இதற்கான பதிலை நமக்கு தருகின்றது. நீங்கள் ஹஜ்ஜுக்காக சென்றால் ஹஜ்ஜுகளிலே செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய அமலிலே பிரதானமான மிக அழகான ஒரு அமல் கஅபாவை தவாஃப் செய்வது. இந்த தவாஃபை நீங்கள் வேறு எங்கும் செய்ய முடியாது, வேறு நாட்களிலும் செய்ய முடியாது. தவாஃப் என்ற இந்த இதை ஹஜ்ஜிலே நீங்கள் காணலாம். கஅபத்துல்லாஹ் ஒன்றை மட்டுமே தவாஃபாக நீங்கள் மேற்கொள்ள முடியும் அந்த இடத்தில். இந்த தவாஃபை காணும் போதுதான் நமக்கு இதற்கு விடை கிடைக்கின்றது. மாற்றமாக நாம் அவர்களை போன்று செய்கின்றோம் இபாதத், அவர்கள் நம்மை போன்று செய்யவில்லை. சூரியனை போன்றும் சந்திரனை போன்றும் கோள்களை போன்றும் நாம் அவைகளை போன்று இபாதத் செய்கிறோம் ஹஜ்ஜுடைய காலத்தில். தவாஃப் சொல்றது புரியுதா? ஒரு பூமியை சந்திரன் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது, இதுதான் அதற்கான இபாதத். பூமி சூரியனை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது, இதுதான் பூமிக்கான இபாதத். சூரியன் தங்களுடைய குடும்பம் எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டு தி பிளாக் ஹோல் என்று சொல்லக்கூடிய மைய பகுதியை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது, இதுதான் அதனுடைய இபாதத். இவர்க்கெல்லாம் அல்லாஹு தாலா எப்படி ஒரு மைய புள்ளியை வைத்து சுற்றும்படி தவாஃப் செய்யும்படி இபாதத்தை கட்டளையிட்டிருக்கின்றானோ, இதே கடமையைத்தான், இதே இபாதத்தை தான் ஹஜ்ஜிலே ஹாஜிகள் தவாஃப் செய்து காட்டுகின்றார்கள். அவர்கள் அவைகள் நம்மை போன்று இபாதத் செய்யவில்லை, மாற்றமாக நாம் அவைகளை போன்று இபாதத் செய்கின்றோம் என்ற விஷயத்தை இந்த ஹஜ்ஜுடைய மாதம் நமக்கு புரிய வைக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மூன்றாவது செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே ஹஜ் செய்தார்கள் தங்களுடைய கடைசி காலத்தில். அரஃபா மைதானத்தை நினைவு கூறாமல் எந்த ஹஜ் பெருநாளையும் நீங்கள் கடக்க முடியாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை முடித்த நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 22 ஆண்டுகளாக செய்த உழைப்பிற்கு சஹாபாக்களை மைதானத்திலே கூட்டி சாட்சி எடுத்த நாள் அது. ஷாஹிதுடைய நாள், ஷஹாதத்துடைய தினம். அந்த தினம் சஹாபாக்களை 1.5 லட்சம் சஹாபாக்கள் கூடியிருந்தார்கள். இன்றைய தினத்தில் சஹாபாக்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அங்கு வைத்துதான் நான் உங்களுக்கு எந்த செய்தியை எத்தி வைத்து விட்டேனோ அதை சரியாக செய்து விட்டேனா என்ற கேள்வி கேட்க சஹாபாக்கள் அதற்கு பதில் தந்ததை நாம் பார்க்கின்றோம். இந்த இடத்தில் முதலில் ஆழமாக ஒன்றை யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே எப்போது எதை கேட்டாலும் சஹாபாக்களுடைய பதில் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவன் தூதருமே மிக அறிந்தவர்கள் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் ஹஜ்ஜத்துல் விதாவில் மட்டும் அரஃபா மைதானத்தில் அரஃபா பேருரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு 4 பதில்களை சஹாபாக்கள் சொன்னார்கள். வழக்கம் போல் 22 ஆண்டுகளாக அல்லாஹு ரசூலுஹு அஅலமு என்று சஹாபாக்கள் அங்கு சொல்லவில்லை. ஏன்? சஹாபாக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், இன்றைய தினத்திற்கு பின்னால் மார்க்கம் இனி புதியதாக இல்லை. இன்றைய தினம் மார்க்கம் முடிக்கப்பட போகின்றது, மார்க்கம் நிறைவு பெறப் போகின்றது. இன்றைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக கேட்கக்கூடிய கேள்வியை போன்று இன்றைய தினம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். என்னிடத்திலிருந்து நீங்கள் ஹஜ்ஜுடைய அமல்களை கற்றுக்கொள்ளுங்கள், அடுத்த வருடம் நான் இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது என்ற ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கு பின்னால், எதையெல்லாம் சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லியதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலா ஹல் பல்லக்து, அலா ஹல் பல்லக்து, ஹல் பல்லக்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே ஒவ்வொரு வாக்கியத்தையும் மூன்று மூன்று முறை சொன்னார்கள். முதலில் நேராக பார்த்து சொன்னார்கள், பின்பு வலது பக்கமாக திரும்பி சொன்னார்கள், பின்பு இடது பக்கமாக திரும்பி அதே வார்த்தையை சொன்னார்கள். மும்மூன்று முறை சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அலா ஹல் பல்லக்து ரிசாலா, எனக்கு எந்த அமானிதத்தை எந்த தூதுவ பணியை அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ அதை நான் உங்களுக்கு சரியாக எத்தி வைத்து விட்டேனா என்று சாட்சி கேட்கிறார்கள். இதை கேட்டதும் சஹாபாக்கள் 4 வரிகளை சஹாபாக்கள் பதில் சொல்கிறார்கள். காலு இன்னா நஷ்ஹது கத் பல்லக்த ரிசாலத வ அத்தைத்தல் அமானத வ நஸஹ்தல் உம்மத வ கஷஃப்தல் கும்மா. இது சஹாபாக்களுடைய பதில். இன்னா நஷ்ஹது கத் பல்லக்த ரிசாலா வ அத்தைத்தல் அமானா வ நஸஹ்தல் உம்மா வ கஷஃப்தல் கும்மா. சஹாபாக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், இது அந்த கேள்வி அல்ல, வழக்கமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மிக அறிந்தவர்கள் என்று நாம் சொல்வோமே, அதுவல்ல இது. சஹாபாக்கள் பதில் கூறினார்கள், இன்னா நஷ்ஹது, அல்லாஹ்வின் தூதரே நாங்கள் சாட்சி பகர்கிறோம், கத் பல்லக்த ரிசாலா, நீங்கள் உங்களுடைய தூதுவ பணியை சரியாக தப்லீக் செய்து விட்டீர்கள். எதை அல்லாஹ் உங்களிடத்தில் எத்தி வைக்க சொன்னானோ ஒளிவு மறைவில்லாமல் நெளிவு சுழிவில்லாமல் சரியாக எங்களிடத்திலே நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள். இது ஒன்று. கத் பல்லக்த ரிசாலா வ அத்தைத்தல் அமானா, இந்த தீன், இந்த மார்க்கம் உங்களிடத்தில் அமானிதமாக அல்லாஹு தாலா ஒப்படைத்தான். அந்த தீனை, மார்க்கத்தை என்னிடத்திலே நீங்கள் சரியாக, எங்களிடத்தில் சரியாக ஒப்படைத்து விட்டீர்கள். அமானிதத்தை பூர்ணமாக நீங்கள் நிறைவேற்றினீர்கள். வ வனசஹ்தல் உம்மா, இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்தி விட்டீர்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. நாங்கள் கிளைகளுக்கு பின்னால், கோத்திரங்களுக்கு பின்னால், நீ பெரியவன் நான் பெரியவன் என்று வாளை எடுத்துக்கொண்டு காலம் காலமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்த சமூகம் எங்களுடைய சமூகம். ஒற்றுமை என்றால் என்னவென்றே தெரியாத நிலையில் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் வியாபாரமும் ஒட்டகம் மேய்ப்பதும் தான். ஆனால் இப்படிப்பட்ட சமூகத்துக்கு நடுவிலே வனசஹ்தல் உம்மா, இந்த சமூகத்தை நீங்கள் சீர்படுத்தி விட்டீர்கள், ஒற்றுமையாக்கி விட்டீர்கள். இனி அவருடைய கஷ்டம் என்னுடைய கஷ்டம், அவருடைய பசி என்னுடைய பசி, அவருடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம், இந்த நிலைக்கு எங்களை கொண்டு வந்து ஒற்றுமையாக்கி விட்டீர்கள். வனசஹ்தல் உம்மா. நான்காவது வகஷஃப்தல் உம்மா, நாங்கள் அறியாமையில் மூழ்கி இருந்தோம். நாகரீகம் என்றால் என்னவென்று எங்களுக்கு தெரியாது, சிலை வணக்கமும் தெரியாது, ஓரிரை கொள்கையும் தெரியாது. எதை முன்னோர்கள் மூதாதையர்கள் காட்டினார்களோ அதை அப்படியே பின்பற்றி கொண்டு சென்றோம். ஆனால் நாங்கள் எந்த அறியாமையில் இருந்தோமோ அந்த அறியாமையை நீக்கி விலக்கி எங்களை நீங்கள் பூரணமாக அறியாமையில் இருந்து வெளிப்படுத்தி ஹிதாயத் என்னும் பேரொளியை, நேர்வழி எங்களுக்கு நீங்கள் காட்டி விட்டீர்கள் என்ற இந்த நான்கு பதில்களையும் சஹாபாக்கள் சொல்லியதோடு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானை நோக்கி தலையை உயர்த்தினார்கள். அல்லாஹும்ம ஷத், அல்லாஹும்ம ஷத், அல்லாஹும்ம ஷத். யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சியாக இரு, இதற்கு நீயே சாட்சியாக இரு, இதற்கு நீயே சாட்சியாக இரு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்ததற்கு பின்னால் நான்காவது விஷயம், மிக ஆழமாக நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், எதில் நாம் குறை வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது பேசுகிறார்கள். ஒருவர் தன்னைத்தானே தௌஹீதுவாதி, நான் பிதாத் செய்வதில்லை, நான் பூர்ணமாக இருக்கிறேன், நான் மார்க்கத்தில் அப்படி பின்பற்றுகின்றேன், இப்படி பின்பற்றுகின்றேன், என்னவெல்லாம் அவருக்கு பேர் இருக்கிறதோ அதையெல்லாம் வைத்து அவரை அவரே சீர்திருத்தவாதி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இது பொருந்தும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், மக்களே, இது எந்த மாதம்? சஹாபாக்கள் பதில் சொல்லவில்லை. கொஞ்சம் நேரம் நபி அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். சஹாபாக்கள் நினைத்தார்கள், இது இந்த மாதத்திற்கு வேறு எதுவோ ஒரு பேர் சொல்ல போகிறார்களோ என்று நினைக்கும் போது, இது துல்ஹஜ் மாதம் இல்லையா என்று கேட்டார்கள். ஆம் அல்லாஹ்வின் தூதரே, இது துல்ஹஜ் மாதம் தான். இது என்ன ஊர்? சஹாபாக்கள் நாங்கள் அமைதியாக இருந்தோம். பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது அந்த ஊர் இல்லையா? அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்ட மக்கமா நகரம் இல்லையா? அப்போது நாங்கள் கூறினோம், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, இது அந்த ஊர்தான். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது என்ன நாள்? நாங்கள் அமைதியாக இருந்தோம். இந்த பிறை 9ஆம் அரஃபா நாளிற்கு வேறேதோ பேர் சொல்ல போகிறார்களோ என்று நாங்கள் நினைக்கும் போது, இது அரஃபா தினம் இல்லையா என்று கேட்டார்கள்.
இது யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாளிலே இரண்டாவது நாள் உரையிலும் இதை கேட்கிறாங்க. இரண்டாவது நாள் 9 நாளும் உரை நிகழ்த்தினாங்க, 10ஆம் நாளும் உரை நிகழ்த்தினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரஃபா தினத்தை அரஃபா தினம் இல்லையா, 10ஆம் நாளை யௌமுன் நஹர் இல்லையா என்று கேட்டதற்கு பின்னால் சஹாபாக்கள் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்று நாங்கள் கூறினோம். பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தை வைர வரிகளாக பதிவாக்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய உள்ளத்திலே இப்போது இறக்க வேண்டும். இந்த மாதம், இந்த ஊர், இந்த நாள் எப்படி புனிதமானதோ, எப்படி நீங்கள் புனிதமானது, சங்கையானது, கண்ணியமானது என்று நினைக்கிறீர்களோ, இதே போன்று ஒரு முஸ்லிமுடைய மானம் கண்ணியமானது, ஒரு முஸ்லிமுடைய எல்லா விஷயங்களும், உடைமைகளும், உயிர்களும், உணர்வுகளும் புனிதமானது, சங்கையானது. இதை எப்படி நீங்கள் புனிதப்படுத்துகிறீர்களோ இதே போன்று ஒரு முஸ்லிமுடைய உணர்வை நீங்கள் புனிதப்படுத்த வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய உயிரை நீங்கள் சங்கைப்படுத்த வேண்டும். எப்படி இந்த ஊரையும் இந்த மண்ணையும் இந்த இடத்தையும் இந்த நாளையும் இந்த மாதத்தையும் புனிதம் என்று நீங்கள் கருதுகிறீர்களோ, உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுடைய உயிர், உணர்வு, அவர்களுடைய உடைமை, அவருடைய வீடு, அவருடைய சொந்தம் பந்தம் அத்தனையும் நீங்கள் இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தியை இப்போது நெஞ்சை தொட்டு யோசித்துக் கொள்ளுங்கள். எத்தனை நபர்கள் எத்தனை முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை பேணுகின்றோம்? கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். இது நாள் வரைக்கும் நான் என்னுடைய வாழ்நாளில் யாருடைய கண்ணியத்தையும் நான் சிதைத்தது கிடையாது, யாருடைய மனதையும் நான் புண்படுத்தியது கிடையாது, யாருடைய உள்ளத்தையும் நான் நோகடித்தது கிடையாது என்று யார் சொல்வார்? சொல்வதற்கு தகுதியானவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இது ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தை சரியாக பேணாமல் நாளை மறுமை நாளில் தொழுகையை கொண்டும் வணக்கங்களை கொண்டும் நோன்புகளை கொண்டும் மூட்டை மூட்டையாக வைத்திருந்தாலும் அடுத்தவருடைய விஷயத்தில் ஹுகூக்குல் இபாதில் குறை வைத்தவராக இருந்தால் இவரிடத்தில் அது சமன் செய்யப்படாமல் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் செல்ல முடியாது என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இதை அரஃபா பேருரையிலே, கடைசி ஹஜ்ஜத்துல் விதா பேருரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் நினைவுபடுத்துகின்றோம். பின்பு கடைசியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிபா, வந்தவர்கள் வராதவர்களுக்கு நீங்கள் எடுத்து வைத்து விடுங்கள். வராதவர்கள்னா வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் அர்த்தம் இல்லை, உங்களுக்கு அடுத்த சந்ததிகளுக்கு இந்த தீனை எடுத்து வையுங்கள். இப்போது நான் ஃபாரிக் ஆகின்றேன், நான் உங்களை விட்டு விடைபெறப் போகின்றேன் இன்னும் 2 மாசத்துல. இது என் மீது கொடுக்கப்பட்ட தீன், அமானிதம், பொறுப்பு. இனி உங்களின் மீது நான் இறக்குகின்றேன். சஹாபாக்கள் அன்று முதல் அந்த மார்க்கத்தை தாங்கினார்கள். பின்பு அவர்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுத்தார்கள். அடுத்த தலைமுறை தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து இப்போது இன்று வரைக்கும் நம்மிடத்திலே தீன் வந்து சேர்ந்திருக்கிறது.
நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு கொடுக்கக்கூடிய தகுதியில் தான் இருக்கிறோமா அல்லது நாமே தீனில் குறை வைத்தவர்களாக இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்கக்கூடிய நேரம் இந்த நாள். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களும் சாதாரண நாட்கள் அல்ல. இந்த தீன், இந்த மார்க்கம், இந்த அமானிதம் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட தினம் என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே அடுத்தவர்களுடைய விஷயத்தில் பகைமை வேண்டாம். தயவு செய்து யாரை